அயப்பாக்கம் பகுதி துரை வீரமணி அவர்கள் அயப்பாக்கம் பகுதியில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் அழைத்து கறி விருந்து, சுவையான அசைவம் சைவம் உணவு தனித்தனியாக பிரித்து மக்களை ஊக்கப்படுத்தி மக்களின் பாதுகாவலன், மக்களின் குரலுக்கு ஓடோடி வருபவர் துரை வீரமணி அவர்கள். அயப்பாக்கம் பஞ்சாயத்தில் அவர் செய்யும் ஒவ்வொரு செயலும் மக்கள் நலனை எந்த ஒரு விஷயத்திலையும் நலன்களை பாதிக்காத, ஆகவே அவர்கள் மக்களின் பாதுகாவலனாக திகழ்கிறார். அவர் வருங்காலத்தில் அவர்களுடைய மக்களின் செல்வாக்கை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டே செல்கின்றார். மக்களின் காவலனாக, மக்களின் பாதுகாவலனாக கொரோனா காலத்திலும் குரல் கொடுத்து, மழை காலத்திலும் ஓடோடி மக்களுக்கு சேவை செய்து, இந்த மக்களை எப்படியெல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று உணர்வோடு இருக்கும் அவர்களுக்கு.